Hadhees 1793. Abu Hurairah ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அழிவை தரும் 7 விஷயங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதற்கு இறை தூதர் அவர்களே, அவை என்ன என்று மக்கள் கேட்டனர். Allah வுக்கு இணை வைத்தல், சூனியம் செய்தல், Allah தடை செய்துள்ள ஓர் உயிரை நியாயமின்றி கொலை செய்தல், வட்டியை உண்ணுதல், அனாதையின் சொத்தை உண்ணுதல், போரில் புறமுதுகிட்டு ஓடுதல், மூமினான பத்தினி பெண்களை அவதூறு கூறுதல் ஆகியவைகளாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி 2766, Muslim 89.